AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் 16ஆம் தேதி முதல் புரட்டாசி மாதம் 14ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை. மீன ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள ராகு பகவான், 3ஆம் இடத்திலே குரு, 4ஆம் இடத்துல செவ்வாய், அதே போல் 6ஆம் இடத்துல சூரியன் புதன், 7ஆம் இடத்துல சுக்கிரன் கேது, விரயஸ்தானத்தில் சனி சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா செப்டம்பர் 17ஆம் தேதி சூரியன் பாருங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர இருக்கிறார். செப்டம்பர் 19ஆம் தேதி புதன் பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துல ஆட்சி உச்ச நிலையில் அமர இருக்கிறார். அதே செப்டம்பர் 19ஆம் தேதி சுக்கிரன் ராசிக்கு 8ஆம் இடத்துல ஆட்சி நிலையில் அமர இருக்கிறார். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? இப்போ மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள் ஏழரை சனி பாருங்கள், அதுவும் சிரசு சனி நடந்து கொண்டிருக்கிறது. 2023 ஜனவரியில் தான் பாருங்கள் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்தது. கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சிங்க மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்து. அதே போல் பாருங்கள் ராசிக்குள்ளே தற்போது ராகு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இப்போ ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்? முக்கியமாக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணுங்க. ஏதாவது என்ன சொல்ல போனால் நீர் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் மீன ராசிக்காரர்கள் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு பயணிப்பதனால். அதே போல் இந்த ஏதாவது விஷச்சுரங்கள் வரும், இந்த ஃபுட் பாய்சன் ஆகக்கூடிய சூழ்நிலை தரும் நிறைய பேருக்கு மீன ராசிக்காரர்களுக்கு. முக்கியமாக ஏமாறக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு உருவாகுங்க. ராசிக்குள்ளே ராகு போகும்போது தான் வாழ்க்கையில் நிறைய பேருக்கு வீழ்ச்சி, வாழ்க்கையில் நிறைய பேருக்கு சர்க்கல்கள், வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்து நடுத்தருக்கு வரக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு கொடுக்கும். அதனால் ராகு வந்து ஒரு விஷக்கிரகம். ராசிக்குள்ளே வந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது பாருங்கள் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். முக்கியமாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்னும் ஒரு 5-6 மாதத்திற்கு ரொம்ப கவனம். அதே போல் ராகு வந்து ராசிக்குள்ளே பயணம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் யாருக்கும் முன்பணம் கொடுக்கக்கூடாது, யாரையும் எளிதில் நம்பக்கூடாது. யாரோ நமக்கு செய்வனை வச்ச மாதிரி தெரியுங்க இந்த காலகட்டத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு. அதே போல் உடம்பு நிறைய பேருக்கு வெயிட் ஏறும், ஞாபக சக்தி குறைவுலாம் நிறைய பேருக்கு உண்டாகும் ராசிக்குள்ளே ராகு சஞ்சாரம் செய்வதனால. முக்கியமாக தற்போது மீன ராசிக்காரர்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் இருக்கும். தற்போது மீன ராசியில் பிறந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் தற்போது இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ஈஸியாக ஏமாறக்கூடிய சூழ்நிலையை கொடுத்து விடும் தற்போதைய காலகட்டங்கள் இன்னும் ஒரு 5-6 மாதத்திற்கு. மேலும் மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள், இப்போ குரு பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கோச்சாரத்தில் குரு பகவானுக்கு 3ஆம் இடம் ஒரு சிறப்பில்லாத இடம். அதனால் குரு 3ஆம் இடத்துல இருக்கிற வரையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக மனசில் பாருங்கள் தைரியத்தை குறைக்கும் 3ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வது. அதே போல் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனையை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் திருமணம் செய்யக்கூடியவங்க ரொம்ப விழிப்பாக இருக்கணும். நல்ல தசாபுத்திகள் இருந்தால் திருமணம் செய்யலாம், இருந்தாலும் ரொம்ப கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போகணும்.
அதே போல் ஆபரண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த வீட்டுக்குடைய நீச்சம் பெற்று கேது நோக்கி பயணிக்கிறார். இப்போ மீன ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் பாருங்கள், எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சியில் தடைகள் வரும். ஆபரண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வேலையாட்களை வச்சு வேலை செய்கிறவங்க ரொம்ப விழிப்பாக இருக்கணும். முக்கியமாக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி எந்த இடத்துல எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டுக்குடையவன் கேது நோக்கி பயணிக்கிறார். பணப்புழக்கம் இருக்கும். ஒரு வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, ஒரு சொந்த தொழில் செய்யக்கூடியவங்கெல்லாம் பணப்புழக்கத்தை நிறையா பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் வீட்டிலேருந்து அந்த சுக்கிரன் உங்கள் ராசியை பார்க்குறாரு. ஆனால் மீன ராசிக்காரர்கள் ஆண்கள் பெண்கள் விஷயத்துலையும் பெண்கள் ஆண்கள் விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் சுக்கிரன் நீச்சம் பெற்று ராசியை பார்க்கறதுனால பாருங்கள் நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும். இருந்தாலும் மீனராசி ஆண்களுக்கு பெண்களாலையும் மீனராசி பெண்களுக்கு ஆண்களாலையும் சில பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்கணும். அதே போல் முக்கியமாக வண்டி வாகனத்தில் செல்லும் போதும் ரொம்ப விழிப்பு தேவை அப்படின்னு சொல்லலாம் இந்த செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் மீனராசிக்காரர்களுக்கு. அதே போல் பாருங்கள், மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் நீச்சம் பெற்று கேது நோக்கி பயணிக்கிறார். ஆபரண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். விலை உயர்ந்த செல்போன்கள் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப கவனமாக வச்சுருக்கணும். செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் செல்போன்கள்லாம் வீணாக போகிறதுக்கு காணா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் மீனராசிக்காரர்களுக்கு. அதே போல் பாருங்கள், மூன்றாம் அதிபதி நீச்சம் பெற்று கேது நோக்கி பயணிக்கிறதுனால இளைய சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவங்க ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்தணுங்க மீனராசிக்காரர்கள். அதே போல் சுக்கிரன் பாருங்கள், நீச்சம் பெற்று கேது நோக்கி பயணிக்கிறதுனால அவர் 8ஆம் அதிபதிங்கிறதுனால சின்ன சின்ன வழக்குகள் வரும். ஒரு சிலருக்கு உடம்புல சின்ன சின்ன கட்டிகள் காயங்கள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கியமாக சாப்பாடு விஷயத்தில் கவனம் செலுத்தணும் செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் மீனராசிக்காரர்கள். அதே போல் செவ்வாய் பாருங்கள், 4ஆம் இடத்துல இருக்கிறார். செவ்வாய் வந்து மீனராசிக்காரர்களுக்கு யோகாதிபதிங்க. செவ்வாய் வந்து 4ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு புது வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஒரு வேலை தேடி காத்திருந்தீங்கன்னா அந்த வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செவ்வாய் யோகாதிபதி 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால வேலை சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் வரும். அதே போல் சூரியன் பாருங்கள் 6ஆம் இடத்துல இருக்கிறார். 6ஆம் அதிபதியும் விரையாதிபதியும் பார்த்துக்கிறாங்க. அப்போ இது பாருங்கள், ஒரு சிலருக்கு வழக்கு இருந்தால் அது லாபத்தில் முடியும். சின்ன சின்ன இடமாற்றங்களை கொடுக்கும் மீனராசிக்காரர்களுக்கு 6ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் பார்த்துக்கிறது. அரசாங்க வகை அனுகூலங்களை கொடுக்கும். இதெல்லாம் பாருங்கள் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அந்த மாதம் இருக்குது அப்படின்னு சொன்னால் செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு. ஏன் அப்படின்னா செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் 7ஆம் இடத்துல ஆட்சி உச்ச நிலையில் அமர இருக்கிறார். இது பாருங்கள் மீன ராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். சொந்த தொழிலில் பிரகாசம் கொடுக்கும். பயணம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும். இப்போ ஒரு வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதுக்கு முன்னால் வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் தடைகள் இருக்கும்.
அதே போல் 7ஆம் இடம் பலம் பெற்று இருப்பதனால நல்ல ஒரு தொழில் பார்ட்னர்கள் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு நல்ல நண்பர்கள் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு சிலருக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வியாபாரத்துறையில் பாருங்கள், ஒரு சிறப்பு பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல பணப்புழக்கம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு மீனராசிக்காரர்களுக்கு. இந்த புதன் 7ஆம் இடத்தில் இருப்பது பயணம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, ஒரு வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். செப்டம்பர் 19லேருந்து ஒரு 20 நாள் ஒரு அதிர்ஷ்டமான நாள் மீன ராசிக்காரர்களுக்கு. அதே போல் சுக்கிரன் பாருங்கள், 8ஆம் இடத்துல ஆட்சி நிலையில் அமர இருக்கிறார். சுக்கிரன் 8ஆம் இடத்துல அமர்ந்து 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால பணப்புழக்கம் இருக்கும். ஆனால் பேச்சு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் மீனராசிக்காரர்கள். மொத்தத்தில் மீனராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போகணும். வீட்டில் அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்க வேலையாட்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வேலையாட்களால் ஏதாவது பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, விழிப்பாக இருக்கணும். நீங்கள் எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு செய்வதை பாருங்கள், உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. அடுத்து மீனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செப்டம்பர் 6, 7, 8 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ல் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போது ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செப்டம்பர் 2, 3, 4, 5, 6, அதே போல் செப்டம்பர் 12, 13, 14, 15, செப்டம்பர் 18, 19, செப்டம்பர் 23, 24, செப்டம்பர் 29, 30 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மீனராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுற. நன்றி, வணக்கம்.